அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு சிறு குறிஞ்சா பவுடர் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
குறிஞ்சா எல்லாம் பிடுங்கியாச்சு என்ன? சிறு குறிஞ்சா,
சிறு குறிஞ்சா.
சிறு குறிஞ்சா.
இலை பிடுங்கி கொண்டாச்சு. இப்போ இதை வடிவாக அலசி கழுவி எடுப்போம். இன்னும் ஒரு முறை தண்ணியில் வடிவாக கழுவுவோம். வடிவாக கழுவினதை தண்ணி வடிய விட்டு துணியில் தான் நாங்கள் பரவி உலர விட போகிறோம். வீட்டுக்குள்ளே தான் பரவி உலர விடுறோம். வெயிலுக்குள்ளே நேரடியாக காய வச்சா அந்த பச்சை கலர் எல்லாம் மங்கிடும். இப்போ வீட்டுக்குள்ளே வெளிக்காத்தும் படும், அப்படியே உலரட்டுக்கும். இந்த சிறு குறிஞ்சா நீரிழிவு நோயாளர்களுக்கு மிக முக்கியமான ஒரு இலவகை. இதை நாங்கள் பவுடராக்கி புட்டுக்கேம் போட்டு அவிக்கலாம். சும்மாவும் விடிய வெள்ளன சுடுதண்ணி ஊற்றி குடிக்கலாம். எந்த நாளும் இதை கொஞ்சம் பாவிச்சோம்னு சொன்னால் உடல்நிலை சீராக இருக்கும். இடைக்கிட இதுகளை கிண்டி கிண்டி ஈரத்தோடு இருக்கிறத உலர விட்டு கிண்டி கிண்டி பார்த்தோம்னு சொன்னால் கெதியாக உலர்ந்துடும். பாருங்க, மூன்றாம் நாள் ஓரளவு உலர்ந்துட்டுது. வெளியில் மழையும் பெய்யுது. விராந்தையில் தான் போட்டிருக்கிறோம். ஆறாம் நாள் எப்படி உலர்ந்துட்டுதுன்னு பாருங்கோ. நல்ல கலகலப்பு சத்தமும் கேட்குது. இனிமேல் நாங்கள் இதை மிக்சியில் அடிக்கலாம். கப்புக்க போட்டு அடிப்போம். எங்களுடைய பேரன் சாகித்யன் தான் அம்மம்மாவுக்கு செய்து தரணுமா வாரார் மிக்சியில் அடிக்கிறதுக்கு.
திரும்பி பாரு.
தானே எல்லாம் செய்ய வேணுமென்று செய்கிறார். பாருங்க, எங்களோட குறிஞ்சா பவுடர் எப்படி வந்திருக்கண்டு. நல்ல பச்சையம் சேர்ந்து நல்ல பச்சை கலரும் பசுந்தா நல்லா அரிக்கவும் நல்ல பசுமையாக இருக்குது.
தட்ட தேவையில்லையா? அப்போ சும்மா அள்ளி போட்டு விட்டா சரியா?
உங்களோட வீட்டிலேயும் இப்படி குறிஞ்சா இலை இருந்தால் இப்படி பவுடர் செய்து வச்சிங்கண்டா தேவையான நேரம் பாவிச்சு கொள்ளலாம். நல்லா அந்த வெயிலுக்கு போடாதபடியாக நல்ல பச்சை பசுமையாக இருக்குது. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.